29/8/1925 இன்றைய வெளியீடு எனது சொந்தங்களே. இது புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். ஒரு ஜாதகம் ரூபாய் 70. நீங்கள் 10 ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்களது ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வரன்களை மட்டும் பெற்று நேரடியாக பெண் வீட்டாரிடம் தொடர்பு கொண்டு பேசி உங்களது திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். 23 வயது முதல் 55 வயது வரை திருமணமாகாத பெண்கள் 1,50,000க்கும் மேற்பட்ட வரன்கள். இதுவரை குறைந்தபட்சம் 1000க்கும் மேற்பட்ட திருமணங்களை முடித்து இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இது கவரநாயுடு நாயுடு இனத்திற்குண்டான மிகப்பெரிய தளம். சேவை, திருமண சேவை. இது கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக செய்து வருகின்றோம். இது நமது இனத்திற்காக கோவை மாவட்டத்திலிருந்து எங்களது குடும்பம் நமது இனத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இதை ஆரம்பித்து கடந்த 5 ஆண்டுகளாக செய்து வருகின்றோம். நம்பிக்கையுடன் வாருங்கள், உங்களது திருமணம் நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் இருக்கும். நண்பர்களே, சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும், முதல் மணமாக இருந்தால் உடனே தொடர்பு கொண்டு பேசி உங்களுக்கு திருமணத்திற்குண்டான வேலையை நீங்கள் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா என்று தெரிந்து கொண்டு ஆலோசனையின்படி உங்களது திருமண